ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டு தொகை நூல்களான நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த புறநானூறில் அழகான ஒரு பாடல் வரி இருக்குது. களம் செய் கோவே களம் செய் கோவே வியன்மலர் அகன்பொழில் ஈமத்தாழி அகலிது ஆக வனைமோ அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்று அழகான ஒரு பாடல் வரி இருக்குது. அந்த பாடல் வரிக்கு ஏற்ப இந்த தாலியை பாருங்கள். இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு தாலியில் ரெண்டு பேரை புதைச்சிருக்காங்க. ரெண்டு எலும்புக்கூடு கிடச்சிருக்கு. ஒரு தாலியில் ஒருத்தரை தான் புதைக்கணும் அப்படின்னு கிடையாது, ரெண்டு பேரை கூட புதைக்கலாம். அந்த பாடல் வரிக்கு ஏற்ப அந்த காட்சியை நம் பார்க்கும் பொழுது அப்படியே நம் மனதில் வந்து பசுமரத்தாணி போல் பதியுது. அப்படியே பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.